அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். நான் விஜயகாந்த் நாராயணன், என்னோடய மனைவி, அவங்கள உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நிறைய சீரியலில் பார்த்துருப்பீங்க, திரைப்படங்களில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் ரெண்டு பேருமே கலை சார்ந்த இந்த தொழிலில் தான் இருக்கிறோம். நான் வந்து கேப்டன் மாதிரி லுக் லைக் அந்த ப்ரோக்ராமில், கோவில் திருவிழாவில், கேப்டனோட அரசியல் மேடைகளில் எல்லாத்துலேயுமே வந்திருப்பேன். இது நாள் வரைக்கும் ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறைய பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி முதல் முதலாக ஒரு விளாக், அதாவது எப்படின்னா கேப்டன் கூட பயணித்த நிறைய விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்களுக்காக மக்கள் பணி அப்படின்னு ஒரு கேப்டன் வந்து ரெண்டு தடவை அதை செஞ்சாங்க. கேப்டனோட பிறந்தநாள் அப்போ கரெக்டாக ஆகஸ்ட் இருபத்தஞ்சி. அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான நலத்திட்டங்கள் கொடுத்தாங்க. இப்போ தஞ்சாவூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு விவசாயிகளுக்கு, மதுரையிலன்னா அறிஞர்கள் புலவர்கள் அப்படி, திருச்சியில் வந்து சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு, இந்த மாதிரி நிறைய மக்களுக்காக மக்கள் பணியில் ஒவ்வொரு செக்டார், ஆ மீனவர் வந்து கன்னியாகுமரியில் வந்து மீனவர்களுக்கு, அந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம் வந்து பண்ணும்போது அந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கலை நிகழ்ச்சிகள் பண்ணுவோம்.
மீனவர்களுக்கு.
அதில் கேப்டனோட கொள்கை பாட்டு, கட்சி சார்ந்த பாட்டுகள் எல்லாமே போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நிகழ்ச்சி பண்ணி கூட்டம்லாம் கூட்டுவோம். அதுக்கப்புறம் கேப்டன் வந்து உட்காருவார். கேப்டன் வந்து உட்கார்ந்த உடனே அன்னைக்கு என்ன நலத்திட்டம் கொடுக்க வர்றாங்களோ அதை வச்சு ஒரு கான்செப்டாக பண்ணுவோம். அவர் நடித்த படத்துலேருந்து பாட்டை போட்டு அவருக்கு முன்னாடி பண்ணும்போது அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். என்னம்மா அப்படி ஒரு சந்தோஷமாக அதை பார்ப்பாங்க. அண்ணியும் ரொம்ப ரொம்ப ரசித்து பார்ப்பாங்க. அது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். அதுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு சாங் போட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்படுத்தி அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதில் நிறைய கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு மக்களுக்காக மக்கள் பணியில் ஒவ்வொரு மாவட்டம்னு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னாலும் ஒரு அறுபது எழுபது தடவை வந்து கேப்டனுக்கு முன்னாடி பண்ண தொகுப்புகள் நிறைய என்கிட்ட ஒரு சில தொகுப்புகள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்தணும். கேட்டேன்னா ஒரு ஒவ்வொரு பாட்டையும் அப்படி ரசிப்பார். கலைஞர்கள் குறிப்பாக ஹரிதாரம் மேக்கப் போட்டு நடிக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. நான் அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுவேன். எனக்கு நிறைய நிறைய அதாவது அவர் கூட பயணித்த விஷயங்கள் நிறைய. எப்போயுமே பாட்டு முடிஞ்சோடனே ஏதாவது ஒரு வகையில் போய் அவரை போய் பார்த்துருவேன். போய் பூசணிக்காய் எடுத்து சுற்றுவேன், ஏதாவது ஒன்று செய்வேன், பின்னாடி கொடை பிடிச்சே நிற்பேன், எல்லாமே தெரியும். ஸ்டேஜ்லேயே கூப்பிட்டு கேட்பார், நாளைக்கு என்ன கான்செப்ட் வச்சுருக்கடா அப்படின்னு கேட்பார்.
அதே மாதிரி என்னோடய ஒய்ஃப் அவங்க சிவகாசியில் ஒரு ஒரு இதில் வந்து மதுவை ஒழிக்கிறதுக்காக ஒரு ஒரு தீம் பண்ணோம். அதுக்கு முன்னாடி சேலம் நினைக்கிறேன், அண்ணி காலை பிடிச்சி இது பண்ணதுக்கப்புறம் சேலம் மாநாட்டில் வந்து குடிக்கிறத பற்றி ஒரு கான்செப்ட்டு.
சேலம். சேலம் மாநாடு.
அதில் படி அதில் ஒரு குடிக்க அடமை அடிமையான ஒரு ப ஒருத்தர் வந்து இற இறந்துருவார்.
ஒரு ஃபேமிலி.
அதுக்கு அந்த பாட்டுலேயே அதெல்லாம் வரும். இனி வரும்போது இந்த நீங்கள் தான் காப்பாற்றணுங்கிற மாதிரி சொல்லி காலில் விழுந்தோடனே
அண்ணியே அந்த இதுக்கு அழுதுட்டாங்க. அந்த சாங் வந்து நான் பண்ணி முடிச்ச உடனே அண்ணியே ஸ்டேஜ்ல எந்திரிச்சு என்னை கட்டி பிடிச்சிட்டாங்க. அண்ணனும் ரொம்ப பாராட்டினாங்க. எ- எங்களுடைய நிகழ்ச்சி வந்து எப்பவுமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. என்னன்னா அந்த ஒவ்வொரு தடவையும் யார் வரா கரெக்டா கேட்டுக்குவாங்க. இந்த நிகழ்ச்சி நாராயணன் நடத்துறாரா, நாராயணன் நடத்துறாரா அண்ணியும் அண்ணனும் கேட்டுக்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மெனக்கிடுவார். அவங்க நிகழ்ச்சின்னு சொல்லிட்டாலே, மாநாடு நிகழ்ச்சி நீ தான் வந்து நடத்தணும்னு சொல்லிட்டாலே இவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடியே என்னென்ன தேவைகள், யார் யாரை கூப்பிடணும், அந்த ப அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அவருக்கு அந்த இடத்துலயே அவருக்கு சன்மானம் கிடைக்கிற மாதிரி கிளாப்ஸ் கிடைக்கும். அந்த இடத்துலயே அண்ணியும் அண்ணனும் ஒரு பாராட்டு தெரிவிப்பாங்க.
இது மதுரை மதுரையில் நடந்தது.
அதுக்காகவே மதுரையில
மதுரையில் பார்த்தீங்கன்னா அறிஞர்கள் புலவர்கள் அப்படின்ற ஒரு கான்செப்டுங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பின்னாடி காமிக்கிறேன் ஒவ்வொரு வீடியோவில். அதில் எப்படின்னா தலைவர் வந்து உட்காந்துருப்பார், அண்ணி வந்து உட்காந்துருப்பாங்க. மதுரையில் அவர் பிறந்து வளர்ந்து சுற்றின அவர் எந்த ஏரியாவில் பெரிய மேடை, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கூட்டம். அதில் தலைவர் வந்து உட்காந்த உடனே என்ன செய்வோம்னா டக்குன்னு நாங்கள் எங்கள் எங்கள் ஒரு கான்செப்ட், அதாவது தலைவர் வந்து கேப்டனை வந்து அப்படியே சொக்கநாதராகவும் அண்ணிய மீனாட்சியாகவும் அப்படி காமிக்கணும் அப்படின்ட்டு அந்த திருவிளையாடல் சாங்கில் இருந்து அப்படியே எடுத்து போட்டோம். அந்த பூதகணங்கள்லாம் வாசிக்கும், நந்தி நந்தி தேவர், இந்திரலோகம் மாதிரி கா இது சிவலோகம் மாதிரி காமிச்சு அதில் வந்து என்னோடய மனைவி தான் ஔவையாரா வருவாங்க.
ஆமா, அது எப்படின்னா அந்த நான் வந்துட்டு அதுல சீஃப் கெஸ்டா போயிருந்தேன் அந்த நிகழ்ச்சிக்கு. அப்போ வந்து ஔவையார் போடுறவங்க வந்து வரல வரலன்னு அண்ணி என்ன சொன்னாங்க, உன் ஒய்ஃபை போட சொல்லிட்டாங்க. அவங்க வார்த்தைக்கு மீற முடியல. உடனே அந்த இடத்துல எனக்கு அந்த கெட்ட போட்டு விட்டாங்க. நானும் பண்ணேன். அந்த வீடியோஸும் இப்போ உங்களுக்கு பின்னாடி வரும் பாருங்க.
இன்னைக்கு என்ன வீடியோ போட போகிறோம்னா, இன்றைக்கி வந்து அதாவது இந்த நாங்கள் பேசி முடித்த உடனே ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வரும் அந்த வீடியோ பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி அதாவது ஒரு சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றி அந்த வீடியோவில் கேப்டன் அண்ணியெல்லாம் வந்து உட்காந்துருவாங்க. பொதுக்கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து உட்காந்ததுக்கப்புறம் கலை நிகழ்ச்சி ஆரம்பமாயிரும். இங்கிட்டிருந்து காமராஜர் வருவார்.
காமராஜர் வந்தோடனே அப்படி கும்பிடுவார் காமராஜரை பார்த்து. அதுக்கடுத்து விவேகானந்தர் வருவார், அப்புறம் சுபாஷ் சந்திர போஸ் வருவாங்க. எல்லாம் வந்தோடனே சாங் ஆரம்பிப்போம். குழந்தைகளை ஃபுல்லாக கூப்பிட்டு வந்துடுவோம். அந்த குழந்தைகள் போய் எல்லாத்தையும் கேப்டன் கூப்பிட்டு கையில் கூப்பிட்டு க தான் பக்கத்தில் நிற்க வச்சுக்கிறார் குழந்தைகளை ஃபுல்லாக. அப்போ என்னோடய டீமில் மாஸ்டர் அவர், அவரை வச்சு ஒரு சாங் பண்ணுவோம். இந்தியன் என்று சொல்லடா இதுதான் தாயகம் அல்லடா அப்படின்னு கேப்டன் பண்ண சாங்கு. அவருக்கு முன்னாடி அவரோட சாங்கை பாடி ஒரு போர் வீரனாக காமிச்சு அந்த பாட்டு பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசித்து பார்த்தாங்க அண்ணியும் கேப்டனும். பாட்டு முடிவில் வந்து இங்கிட்டு பார்த்தா ஒரு அஞ்சு பேர் அப்படியே மாடி மாடியாக ஏறி வந்து நேஷ்னல் ஃப்ளாக்கை காமிக்கிறது. அந்த பக்கம் ஒரு நாலஞ்சு பேர் ஏறி நின்று ஒரு ஆள் மேலே ஒரு ஆள் ஏறி நின்று கட்சி கொடியை காமிக்கும்போது வீரத்தின் விளைநிலைமைன்னு ஒரு சாங் இருக்குது, கட்சி சாங். இந்த சாங் போட்டு குழந்தைகளுக்கு கூப்பிட்டு வந்து புக்கை கொடுத்து அதில் காமராஜர் நிற்கிறார் ரெண்டு காமராஜர் கூப்பிட்டு தான் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறாருங்க. அவ்வளோ பெரிய ஒரு மனுஷனை நிற்க வைக்கிறோமே, ஒரு தேசிய தலைவரை நிற்க வைக்கிறாங்களேன்ட்டு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறார். அப்படி ஒரு பயங்கர என்ன நிறைய இந்த மாதிரி அனுபவம் நிறைய இருக்குது. நிறைய வீடியோஸ் என்கிட்ட இருக்குது. அவர் ம அவர் அவர்கிட்ட பண்ண ப்ரோக்ராம் நிறைய இருக்குது. நான் ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு அதில் உங்களை பகிர்ந்துக்கிற விரும்புகிறேன். ஏன்னா அப்படி ஒரு மனுஷன் கூட நான் இருந்திருக்கேன். தெய்வம் இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிற காரணம்னா என் தெய்வம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இந்த வீடியோ பா போடுறேன் பாருங்கள். ஆனால் அதில் கொஞ்சம் சவுண்டெலாம் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும், அதை கொஞ்சம் பாருங்களேன். ஒவ்வொரு அடி ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆடியன்ஸ், அதாவது பொதுக்கூட்டத்தில் இருந்து ரியாக்ட் பண்ணுறாங்க, சவுண்டு அப்படி இருக்கும். அதனால் நான் அதை அப்படியே கட் பண்ணாமல் அந்த பாட்டை அப்படியே லைவாக உங்களுக்கு போட்டு விட்றேன். அந்த ஒரு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் தான் வரும் அந்த சாங்ஸு. கேப்டனோட ஒவ்வொரு ர நாங்கள் டான்ஸ் பண்ணுறதை பார்த்து ஒவ்வொரு ரசிக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில் எந்திரிச்சு நின்று அப்படி ஒரு போஸ் கொடுப்பாருங்க. கடைசியில் அப்புறம் எங்களையும் கூப்பிட்டு பேசுவார். அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அந்த இதில் கூப்பிட்டு கான்செப்ட் நல்லா இருந்துச்சுன்னா அது அப்படியே அப்படியே ரொம்ப அப்படியே நிற்பேன். முடிஞ்சு வெளியே வரும்போது பார்ப்பார், அவனை கூப்பிட்றான் அப்படின்னு அப்படி கூப்பிட்டு வந்து அப்படி தட்டி கொடுத்துட்டு போவார். அந்த வீடியோ பாருங்கள்.
அதே நேரத்துல எங்க எங்க நாங்க நின்னு பேசிட்டு இருந்தாலும், ஒரு நிகழ்ச்சிக்காக அவருடைய நிகழ்ச்சிக்காக போயிருந்தாலும் அவருக்கு இவர் ஞாபகத்துல இருந்துகிட்டே இருப்பார் போல.
ஆமாம்,
உடனே என்ன செய்வாரு, இங்க ஸ்டேஜ்ல உட்காந்துட்டே லட்சுமி நாராயணனை கூப்பிடு, எங்க வீட்டுக்காரர் பேர் லட்சுமி நாராயணன், லட்சுமி நாராயணனை கூப்பிடு, லட்சுமி நாராயணனை கூப்பிடுன்னு கையடிச்சு கூப்பிடுவாரு. அந்த அளவுக்கு இவர் மேல நல்ல அஃபெக்ஷன், நல்ல ஒரு தம்பி தம்பின்னு தான் சொல்லுவாரு. அந்த மாதிரி ஒரு ரொம்ப பாசக்காரர். அவரை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு ஒரு இரக்க குணம். அதாவது கடவுள் வந்து ஒரு மனித ரூபத்துல வர்றதுக்கு உதாரணம் அவர் தாங்க. நாங்க அதை தான் சொல்லணும். நாங்க கண் கண் கூட பார்த்த தெய்வம் அவரு.
இந்த வீடியோ பாருங்கள், போட்டு வரேன்.
ஆமா மக்களே, வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
பாய்.
இந்த நாடு முன்னேற நாடு.
நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா. சூரியன் ஒன்று, சந்திரன் ஒன்று, உன்னை ஈன்ற அன்னையும் ஒன்று. சத்தியம் லட்சியம் என்று இருந்தால் வெற்றி நிச்சயம் உண்டு. சூரியனை சுட்டெரித்தாலும் சுடரும் விளக்காய் ஒளி கொடுப்பேனே. மனிதா மனிதா கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. நீ கற்றது கையளவு, காற்றாய் புயலாய் மழையாய் நீயும்
இயன்றவரை எல்லாத்து ஒரு புலவன் பிறந்தாயோ, நல்லாத்த நாடுகளை துணிந்து நீ வருவாயோ. அதிசயான தமிழகத்தை உன்னிடமே கேட்போம். ஆடு கொல் கல் சுமந்து உன் பாதை அமைப்போம்.
தமிழன் தமிழன் இவன்தான் தமிழன், தலைவன் தலைவன் இவன்தான் தலைவன், தமிழன் தமிழன் இவன்தான் தமிழன், தலைவன் தலைவன் இவன்தான் தலைவன். இதுவே இவனின் ஆட்சி தானே, மக்கள் போற்றும் ஒருவன் இவனே. தமிழே இவனுக்கு சுவாசம், இவனுக்கு மனிதன். நாட்டு மக்களுக்கு இவன்தான் தலைவன், மாண்புகழும் பாரதத்தின் தலை சிறந்த மனிதன். இவனை சுற்றி பாசம் உள்ள கூட்டம், இவன் கேட்டால் கொடுத்து போன உயிரை கூட நீட்டும். கோட்டை முதல் குமரி வரை பத்து ஒரு மாலை, ஏழைகளின் தோழன் என்று போடு இவன் மேலே. தமிழன் தமிழன் இவன் தான் தமிழன், தலைவன் தலைவன் இவன் தான் தலைவன். விவேகத்தின் மறுவடிவே, நீதியின் இருப்பிடமே, எங்கள் எதிர்கால தமிழகமே.
வாழ்க கேப்டன், வாழ்க தமிழகம், வாழ்க தலைவாணி, வாழ்க பல நூறு ஆண்டு.